வணக்கம் தலைவாசல் மக்கள்.
வணக்கம் வணக்கம்.
யமஹானாலே ஸ்போர்ட்ஸ் பைக் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல ஹைபிரிட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஹை மைலேஜ் கொடுக்குற ஸ்கூட்டர்ஸ்லாம் லான்ச் பண்ணி சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம தலைவாசல்ல இருக்க பிரபு மோட்டார்ஸ் யமஹா ஷோரூம்ல நம்மளோட ரெக்குவயர்மெண்ட்டை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பைக்ஸ் அண்ட் ஸ்கூட்டர்ஸை சஜஸ்ட் பண்றாங்க. இங்க லோ டவுன் பேமெண்ட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பேங்கிங் அண்ட் நான் பேங்கிங், இஎம்ஐ எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. அதுவும் ஸ்கூட்டர்ஸ்க்கு இப்போ ஆடி ஆஃபர் வேற போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. யமஹாவோட எல்லா மாடல் பைக்ஸ் அண்ட் ஸ்கூட்டர்ஸ்க்கும் இங்க அவைலபிளா இருக்கு. வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு சர்வீஸ் ஸ்டாஃப் இங்க இருக்கிறதால இவங்களால பெஸ்ட் சர்வீஸை இங்க கொடுக்க முடியுது.
சைடில் சுத்துறீங்க, ஏற்கனவே பழக்கம் இருக்கேண்ணே.
ஸ்பேர்ஸ் இங்க ஆர்டர் அண்ட் கவுண்டர் பேசிஸ்ல இங்க அவைலபிளா இருக்கு. பிரபு மோட்டார்ஸ் யமஹாவோட contact number and address display and டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம தலைவாசல் யூனியன் ஆஃபீஸ் பாரதியார் காலேஜ் பக்கத்துல கனரா பேங்க் ஆப்போசிட்ல தாங்க லொகேட் ஆகிருக்கு. தலைவாசல் காட்டுக்கோட்டை கூட்ரோடு சரௌண்டிங்ல இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
குளுகுளுன்னு இருக்கு மாப்ள, கொஞ்சம் எரிச்சல் அடங்கும்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம Attur version 2.0 and Thalaivasal version 2.0 follow பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.